ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 4ஆம் பத்து 10ஆம் திருமொழி 4வது பாசுரம். கறவை முன்காத்து கஞ்சனை காய்ந்த காளமேகத் திருவுருவன், பறவை முன்னுயிர்த்து பாற்கடற்துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில், துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை மண்ணியின் தென்பால், செறிமணி மாடக் கொடி கதிரணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. கறவை முன் காத்து கஞ்சனை காய்ந்த காளமேகத் திருவுருவன், பறவை முன் உயர்த்த பாற்கடல் துயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில், துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை மண்ணியின் தென்பால், செறிமணி மாடக் கொடிகதிர் அணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. கறவை முன் காத்து ஆனிரைகளை காத்து பசுக்களை காய்த்து கஞ்சனை காய்ந்த கஞ்சனை கோபத்தால் அழித்த கார்மேகத் திருவுருவன், காளமேகத் திருவுருவன், காளமேகத்தைப் போல் மழை தரப்போகின்ற மேகத்தைப் போல் திருவுருவை உடையவன். பறவை முன் உயர்த்து, பறவைனா கருடனை தன்னுடைய கொடியாக கொண்டவனும், பாற்கடல் துயின்ற பரமனார் பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கிற அந்த பரத்துவமும் பள்ளி கொள் கோவில் சயனத்திருக்கின்ற கோவில், துறை துறை தோறும் எல்லா துறைகளிலும் பொன்மணி சிதறும் மணி தங்கம் இவற்றை கொண்டு வந்து சேர்க்கும் தொகுதி தொகுதிரை, தொகுதின ஒரு கூட்டமான அலைகள், அலைகள் வந்து மன்னியின் தென்பால் மன்னியாற்றின் தென்கரையில், அதாவது மன்னியாறுங்கிற அந்த நதி கரைகள் தோறும் பொன்மணி சிதறும் தங்கத்தையும் மணிகளையும் கொண்டு வந்து சேர்க்கும் அலைகளை உடையது. அதுதான் தொகுதிரை. செறிமணி மாட கொடிகதிரணவும், செறிமணி மாட நெருக்கமான மணிகள் பொதிக்கப்பட்ட மாணிக்கங்கள் பொதிக்கப்பட்ட, இப்படி வேணால் வச்சுக்கோங்க. செறிமண நெருக்கமாக மணிகள் தொடுக்கப்பட்ட மதிக்கள் புதைக்கப்பட்ட மணி மாடம். அதில் செவுத்துல ஒட்டி வச்சுருக்கா. செறிமணி மாட கொடி கதிரணவும், மேலே கொடி இருக்குது அந்த மாடத்தில். அந்த கொடி வந்து கதிர் அணவும் சூரிய மண்டலத்தை தொடும்படியான உயரமுடையது அந்த மாடங்கள். அப்படிப்பட்ட திருவள்ளியங்குடி அதுவே. வசனம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். கறவை முன்காத்து கஞ்சனை காய்ந்த காளமேகத் திருவுருவன், பறவை முன் உயர்த்து பாற்கடல் பயின்ற பரமனார் பள்ளிகொள் கோவில், துறை துறை தோறும் பொன்மணி சிதறும் தொகுதிரை மண்ணியின் தென்பால், சிறுமணி மாடக் கொடி கதிரணவும் திருவெள்ளியங்குடி அதுவே. தொகுதிரை மண்ணியின் தென்பால், மண்ணிங்கிறது ஒரு நதி, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.